ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பேன் நான் நம்புகிறேங்க. நேற்று வந்து அப்டேட் எல்லோரும் டிஸ்கஷனில் நிறையா குரூப்பில் போயிட்டுருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் மனாதங்கத்தை கொட்டிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நானும் ஒருத்தன். அதுக்கு வந்துட்டு சொல்யூஷன் கொடுக்குற விதமாக சங்கர் சார் அவர்கள் வந்துட்டுங்க மறுபடியும் ஒரு ஆடியோ போட்டிருக்காரு. அதில் ஸ்பெஷலாக சேல்ஸ் டீமுக்கான ஒரு ஆடியோங்க. வாங்க அதை நம்ம நேரடியாக கேட்டுருவோம். நான் சொல்கிறத விட அவரோட வாய்ஸ்லேயே கேட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் கம்பெனினா எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி தான். இன்றைக்கி வந்த கம்பெனியும் அதே தான், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கம்பெனியும் அதே தான், எல்லாமே ஒரே கம் ஒரே மாதிரி தான். இவ்வளோ போட்டால் இவ்வளோ வருமா, அவ்வளோதான். உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது மட்டும்தான் இருக்கும். நாம் எவ்வளோ சொன்னாலும் அதை புரிஞ்சிக்கிறது கிடையவே கிடையாதுல்ல, ரைட்? ஸோ அதனால் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ன்றதையும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதாக ஆச்சு. ஒன் இயராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு சார், ஒன் இயராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு சார், ஒன் இயராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு சார். இந்த ரீசனும் எவ்வளோ பயத்துலையும் கஷ்டத்துலையும் நாங்கள் எவ்வளோ பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டு உட்காந்துட்ருக்கோம் தெரியுமா சார்? நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்க சார். நான் ஈஸியாக இங்கே என்ன ஜாலியாக விளையாடிக்கிட்டா உட்காந்துட்ருக்கேன், ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த ஒன் இயரில் கம்பெனியை திரும்ப கொண்டு வரவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் எவ்வளோ நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியலனாலும் சொன்னால் எங்கே நீங்கள் பேனிக் ஆகிடுங்களோன்னு ஒரு சில விஷயத்தெல்லாம் நாங்கள் சொல்லலை. அதை அவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி இன்றைக்கி மறுபடியும் நம்ம லான்ச் பண்ணி போயிட்டுருக்கோம். ஒன் இயர் நம்ம வெயிட் பண்ணதுக்கான ரீசன், நீங்கள் ஒன் இயராக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் சார். ஒன் இயராக நீங்கள் பேமெண்ட் வரும்னு வெயிட் பண்ணுறீங்க. S B O hundred percentage அத்தனை பேருக்கு பேமெண்ட்டை கொடுத்துரும், கொடுக்காமலாம் போய்டும் அது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, பேமெண்ட் வந்ததுக்கப்புறமும் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா. S B O அந்த மாதிரிலாம் பண்ணாது. உங்ககிட்ட யார் யாருக்கெல்லாம் பேமெண்ட் வரணுமோ அத்தனை பேமெண்ட் அத்தனை பேருக்கும் பேமெண்ட்டை கொடுத்துரும், ரைட்? வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டாக இருக்கட்டும், அது ரீஃபண்டபுளாக இருக்கட்டும், ரைட்? அவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கு. அத்தனை பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக ஏறி ஏறி இறங்கி நம்ம கான்செப்ட் என்ன, ஃபியூச்சர் கான்செப்ட் என்ன, ஒரு ஒரு இடத்துலையும் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிச்சு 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 உள்ள எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி லீகலாக இன்றைக்கி வந்து வந்து நிறுத்துறதுக்கு ஒன் இயர் டைம் அவங்க சைடில் எடுத்துக்கிட்டாங்க. அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அவ்வளோ நாளாக அவங்க பின்னாடி எவ்வளோ ஓடி இருப்போம். நீங்கள் இந்த டெலகிராமுக்குள்ளே வரும்போது மட்டும்தான் எஸ்பிஓக்குள்ளே வரீங்க, ரைட்? ஒரு சிலர் கால்ஸ் அட்டன் பண்ணி கஷ்டப்பட்டிருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, புரியாத புரிஞ்சிக்க முடியாத டவுன்லைனர்ஸ் உள்ளே கொண்டு வந்துட்டு அவஸ்தப்பட்ட அப்ளைனர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது எங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக அது இல்லைன்னு நான் சொல்லலை, ரைட்? அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி எப்படியாச்சும் கம்பெனியை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும், முடியலைன்னு விட்டுறவே கூடாது.
நம்மளை நம்பி வந்த ஒருத்தருக்கும் பேமெண்ட் கொடுக்காம விடவே கூடாது. அத்தனை பேருக்கும் பேமெண்ட் கொடுக்கணும். ரெகுலராக கண்டினியூவாக ஜாப் கொடுக்கணும், கண்டினியூவாக அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி டேவும் அது அதுக்காக எவ்வளோ ஓடி இருக்குன்னு தெரியும். ஒன் இயர் வெயிட் பண்ணோம் சார். ஒன் இயர் நீங்கள் வெயிட் பண்ணீங்க. நான் பல தடவை சொல்லுவேன், ஒன் இயர் நீங்கள் வெயிட் பண்ணீங்க, அது மிகப்பெரிய சப்போர்ட் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதை விட அதிகமான எஃபோர்ட் இங்கே இருக்கிற நாங்கள் போட்டிருக்கோம்ல, அது என்ன ஈஸியாக சொல்லிட்டேன், அது எப்படி நான் ஈஸியாக சொல்ல முடியும்? நீங்கள் வெயிட் மட்டும்தான் பண்ணியிருக்கீங்க. அதே ஒன் இயர் நாங்கள் வெயிட் பண்ணதையும் தாண்டி எவ்வளோ ஓடி இருக்கோம். அப்போ நான் அந்த டைலாக் சொ அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குல்ல, அதோடைய கஷ்டம் எனக்கும் தெரியும்ல. அது எப்படி நான் ஈஸியாக சொன்னேன்னு நீங்கள் சொல்லலாம்? உங்களை விட நீங்கள் பணம் வரும்னு வெயிட் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஒரு சிலர் ஆனால் ஒரு சிலர் கஷ்டப்பட்டிருக்கீங்க, டியூக்கெலாம் வாங்கி பே பண்ணியிருக்கீங்க. இங்கே பிரச்சனையே யார்கிட்ட வந்திருக்கு தெரியுங்களா? ரைட், இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி பே பண்ணது அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரே ஆள் நாலஞ்சு ஐடி பத்து ஐடின்னு வச்சுக்கிட்டு மாயறாங்க பாருங்கள். இவங்க கிட்ட தாங்க பிரச்சனை அதிகமாகவே வருது. அவங்கவுங்க ஜாயின் பண்ணவங்க அவங்கவுங்க அழகாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அரைகுறையாக சொல்லி சேர்த்து விட்டவங்களும் இங்கே இருக்காங்க. இதில் இன்னொரு கும்பல் கிளம்பி இருக்குது இப்போ எஸ்பிஓவில். நிறைய வேஸ்ட்டாக வேணான்னு போகிறவங்களுடைய ஐடியெல்லாம் பேமெண்ட் கொடுத்து பேமெண்ட் கொடுத்து வாங்கி வச்சுக்கிறாங்க. அமைதியாக வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு குரூப்பு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது அஞ்சு பேர் ஐடி பத்து பேர் ஐடின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களாம் உட்காந்து நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குது. உங்களை யார் வாங்க சொன்னாங்க? ஜாயினிங் கொடுக்கும்போது அப்படி தான் ஒரு குரூப் வந்திருக்கு. ரைட், இவ்வளோ ரூபா அமௌண்ட் பே பண்ணுங்கள், உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும்போது திருப்பி கொடுப்பேன், ஆனால் நானே ஒர்க் பண்ணிக்கிறேன், நீங்கள் அமௌண்ட் மட்டும் பே பண்ணுங்கள், உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருங்க, சரிங்களா, நானே ஒர்க் பண்ணி நானே வித்ட்ராவல் போட்டு நானே எடுத்து கொடுத்துறேன்னு அது ஒரு குரூப்பு ஜாயினிங் கொடுக்கும்போதே. இப்படியெல்லாம் ஜாயினிங்க்காக ஆளாளுக்கு நாம் என்ன சொல்கிறோன்றதே முழுசாக சொல்லி சேர்க்காம விட்டுட்டு இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு இன்ட்ரடியூசர்ஸ்லாம் நீங்களும் பாடுபடுறீங்க, எங்களையும் பாடுபடுத்துறீங்க. கால் பண்ணி கேட்டால் கூட sbo என்னென்னு தெரிய மாட்டேது. அந்த மாதிரி மக்கள்லாம் இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கதையை பேசிக்கிட்டு இருக்காதிங்க, சரிங்களா? என்னுடைய நாங்கள் sbo சொல்கிறதுல ஏதாவது ஒரு மிஸ் தப்பு இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். சார், இத்தனைக்கும் நாங்கள் ஓ ஆல்ரெடி பேமெண்ட் எடுத்தவங்களுக்கும் இதே மாதிரி கண்டிஷன் தான் வரும், அவங்களாம் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு குறிப்பிட்ட வேல்யூக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ரைட், இதில் நான் சொல்லாமல் விட்ட மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? மிகப்பெரிய மிஸ்டேக் அதுதான், சரியா? ரைட், சேல்ஸ் டீமுக்கு இந்த கண்டிஷன் இருக்காது. எப்படி சேல்ஸ் டீமுக்கு இந்த கண்டிஷன் இருக்காது? ஏன்னா சேல்ஸ் டீம்லாம் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. ரைட், அவங்களால மட்டும்தான் அந்த கம்பெனிக்கு தேவையான மொத்த சேல்ஸும் கொண்டு வர போகிறாங்க, கொண்டு வர போகிறோம். நாம் எல்லோரும் சேர்ந்து தான் கொண்டு வர போகிறோம். சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களும் எஸ்பி மெம்பர்ஸும் சேர்ந்து தான், சரியா? ரைட், அவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கண்டிஷன்ஸை போட மாட்டோம். அது முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு சிலர் அதையும் கேட்டிருந்தீங்க, சேல்ஸ் டீமுக்கும் நாங்கள் பண்ணணுமா சார்? ஸோ வரக்கூடிய அமௌண்ட்லேயே பிடிச்சிக்கிட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி சார் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி பண்ண முடியும், அதுவே கஷ்டம் சார்னு சொல்லி. கண்டிப்பாக சேல்ஸ் டீம் கிடையாது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு உடனே ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே கே ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. சார் கண்டிப்பாக சேல்ஸ் டீமுக்கு அதை கொடுக்க மாட்டோம், ப்ரொமோஷன் டீம் மட்டும் தான் கொடுப்போம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது பேமெண்ட்டு வாங்காத இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி பேமெண்ட் வாங்கினவங்களும் எல்லாருமே அதை பண்ணுற மாதிரி தான் இருக்கும், பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் சொல்கிறேன், அதுவும் ஃப்ரைடே ஆர் சாட்டர்டே சொல்கிறேன்னு சொல்கிறேன். அது எவ்வளோ பர்சன்டேஜ், எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும், எவ்வளோ வாலெட்டு, எந்த வாலெட்டில் போகும், அது எப்படி இந்த மூணு கம்பெனிங்களில் பயன்படுத்திக்கலாம் நாம் அப்படிங்கிறதுலாம் டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொன்னேன். அப்போ டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், ரைட்? அப்படியே தெரியாமலே இருந்தாலுமே உங்கள் வா வித்ட்ராவல் கொடுத்த அமௌண்ட்லேருந்து ஒரு டென் பர்சன்டேஜோ டுவெண்ட்டி பர்சன்டேஜோ இல்லை தேர்ட்டி பர்சன்டேஜோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜே போடுறாங்கன்னே வச்சுக்கோமே, ரைட்டு? ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாவுக்கு ஐநூறுரூபா அப்படிங்கிறது தேவைன்னா நீங்கள் பயன்படுத்திக்க போகிறீங்க. இப்போ இருக்கிற அமௌண்ட் மட்டும்தானே, புதுசாக வரக்கூடியது தான் நம்ம வேறு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுப்போம் தானே. அது ஏன் கொடுக்குறோன்னா நம்மளை நம்பி அந்த கம்பெனி வந்ததுக்கு நம்மளால் முடிஞ்ச சேல்ஸ் கொடுக்கணும். முதல்ல நீங்கள் எங்களுக்கு எல்லா பெண்டிங்கும் கிளியர் பண்ணிவிடுங்க சார், ரைட்? அது ஒரு கொஷின். முதல்ல எல்லா பெண்டிங்கும் கிளியர் பண்ணிவிடுங்க சார். அது எங்கள் காசு சார், நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம் சார், இல்லைன்னு நாங்கள் சொல்லலையே. அதில் நீங்கள் கையை வைக்காதீங்க. இனிமேல் வரும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஏன்னா அவங்களுடைய தாட்டு பணம் வந்தால் போதும் நான் எடுத்துன்னு கிளம்புறேன். எங்கே போவீங்க? இங்கேருந்து சம்பாரிச்சு கொண்டு போய் இன்னொரு கம்பெனியில் லாஸ் ஆகிட்டு வருவீங்க, மறுபடியும் இங்கே தான் வருவீங்க. sbo அங்கே தான் இருக்கும், sbo இப்படியே தான் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்து அடுத்து நாங்கள் க்ரோத் ஆகி போயிட்டே தான் இருப்போம். வெளியே போனவங்க யாரும், நாங்கள் நாலஞ்சு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நான் இன்றைக்கி நேற்றாக சொல்ல, இந்த நாலஞ்சு வருஷமாக இந்த கம்பெனியை குறை சொல்லிவிட்டு வெளியே போனவங்க யாரும் இதை விட பெட்டர் கம்பெனியில் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணதாக சரித்திரமே கிடையாது. அந்த கம்பெனியில் கம்பல்சரி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். வேறு வேறு கம்பெனியில் போயிட்டு ரெஃபரல் கொடுக்க தெரிஞ்சவங்க ஈஸியாக சம்பாரிச்சிருப்பாங்க நிறைய அமௌண்ட்டு. அது மட்டும் தான் இங்கே அதிகமாக ரெஃபரல் கொடுக்க தெரிஞ்சவங்க சம்பாதிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் ஜீரோ ரெஃபரலில் இருக்கிறவங்களும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனினா அது sbo மட்டும்தான். அது நிறைய பேருக்கு நியூ மெம்பர்ஸ்க்கு தெரியாமல் இருக்குது. நான் என்ன பண்ணட்டும், ரைட்? ஸோ நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க, பக்கம் பக்கமாக போய்கிட்டு இருக்கு. சரியா? உங்களுக்கான ஆன்சர் அடுத்த ஆடியோவில் சொல்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், ரீஃபண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக, ரொம்ப கரெக்டாக, ரொம்ப தெளிவாக மறக்காமல் கரெக்டான முடிவெடுங்க. எனக்கு என்னுடைய வித்ட்ராவல் அமௌண்ட்டில், நான் வித்ட்ராவல் கொடுத்துருக்குற அமௌண்ட்டில் எதுவும் கை வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, நான் அது கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் சார், அந்த பேமெண்ட்டில் கை வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, ஸோ ஆல்ரெடி நம்ம ரீஃபண்ட் ப்ரொசீஜர்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் ரீஃபண்ட் எப்படி எப்படி போடுறாங்கன்றது தெரியும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் வரும். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அவ்வளோதான். அதனால் யாராச்சும் ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Okay, thank you.
ஸோ கிளியராக புரிஞ்சுக்குங்க. இன்னும் ஒரு சில கொஷின்ஸ் போய்கிட்டுருக்கு. ஆல்ரெடி கிட்டு வாங்கினவங்க மறுபடியும் கிட்டு வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துட்டுருக்கு. மறுபடியெலாம் வாங்க தேவையே இல்லை நீங்கள், சரிங்களா? ரைட். முதல்ல என்ன மாதிரி கண்டிஷன் கொண்டு வரோம் அப்படிங்கிறத நாங்கள் ஃப்ரைடே சாட்டர்டே சொல்லுவோம், சரிங்களா? ரைட். பட் மோஸ்ட்லி எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி கிட்டு வாங்கிட்டவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வராது, சரிங்களா? இப்போ இப்போ பெண்டிங் இருக்கிற வித்ட்ராவல் அமௌண்ட்டோ இல்லை உங்களுக்கு பேமெண்ட் வந்துட்டு இருந்தாலும் அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது வந்திருக்காது. ஏன்னா அந்த டைமில் சப்போர்ட் பண்ணது நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் அதை கிட்டு பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து பை அமௌண்ட்டில் போட்டுட்டு அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் அப்படின்னு மறுபடியும் சொல்ல மாட்டோம், சரிங்களா? ஸோ இனிமேல் நீங்கள் ரெகுலராக புதுசாக ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, அதில் தான் அந்த மாதிரி கண்டிஷன்ஸை கொண்டு வரும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஓகே. சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க இதை பற்றி கண இன்றைக்கி போட்ட கண்டிஷனை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இது சேல்ஸ் டீமுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கொண்டு வரவே வராது. ஓகே. ஸோ ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆல்ரெடி பேமெண்ட் வாங்கினவங்க வாங்காதவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வித்ட்ராவல் அமௌண்ட்டு நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்த அமௌண்ட்லேருந்து எடுத்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதை பற்றி நாங்கள் டிஸ்கஷன் பண்ணி அதை என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியாவுக்கு வந்து ஃப்ரைடே அட் சாட்டர்டே நாங்கள் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறோம். வெயிட் பண்ணுங்கள். ஓகே. ஸோ இல்லை சார், நான் வித்ட்ராவல் கொடுத்தேன், ஸோ என்னால் இந்த பர்ச்சேஸ்லாம் அந்த கம்பெனி இந்த கம்பெனிலாம் போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு கண்டிஷனாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா, எனக்கு அந்த கண்டிஷன் செட் ஆகாதுங்க சார் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வித் ரீஃபண்டபுள் டீம்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். ஆப்ஷனை எனேபிள் பண்ணிட்டோம். ரைட். ஸோ இதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா மேலே இருக்கிற ஆடியோஸ்லாம் கேளுங்க. இல்லைன்னா அந்த ஆப்ஷனை போய் சூஸ் பண்ணி ரீஃபண்டபுளாக அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஆன்சர். இதை விட்டுட்டு நீங்கள் எல்லாரையும் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. ஆல்ரெடி நான் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ரீஃபண்டபுள் எப்படி வரும், என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு. ரைட். எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக போட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எங்களுக்கும் சீக்கிரமாக முடியும். இங்கே உட்காந்துக்கிட்டு ஆக்டிவாக இருந்துக்கிட்டு இன்ஆக்டிவாக இருக்காங்க பார்த்தீங்களா? ரைட். அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே. ஸோ இங்கே நிறைய பேர் பேமெண்ட்டு வாங்கிட்டவங்களாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பேமெண்ட்டு வாங்காதவங்களாம் ஒர்க் பண்ணாத இருக்கீங்க. ஸோ தயவுசெய்து நீங்கள் ஆக்டிவில் இருக்காதீங்க, ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணிவிடுங்க. ரைட். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணாத தேவையில்லை. ஒர்க் பண்ணாதவங்க ரீஃபண்டபிள் சூஸ் பண்ணிவிடுங்க. எதுக்கு வித்ட்ராவல் கொடுத்தாங்க? அந்த வித்ட்ராவல் பேமெண்ட்லாம் கண்டிப்பாக வரும், சரிங்களா? நீங்கள் ரீஃபண்டபிள் கொடுத்துறீங்கன்னா நாங்கள் கொடுக்காமலாம் போக போகிறதில்ல. ரெண்டுமே உங்களுக்கு கொடுப்போம். ஒர்க் பண்ண பேமெண்ட்டும் கொடுப்போம், நீங்கள் பே பண்ண பேமெண்ட் ரெண்டுமே கொடுப்போம், சரிங்களா? கவலைப்பட தேவையில்லை.